Nagapattinam தனியார் மகாலில் Lions Club of Nagapattinam Port Town சங்கத்தின் தொண்டே தெய்வீகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா நடைபெற்றது. இதில் சங்கத்தின் புதிய தலைவராக லயன் ஆனந்த், செயலாளராக லயன் ஜெயக்குமார், பொருளாளராக லயன் பரமசுந்தரம் ஆகியோர் பணியேற்றுக் கொண்டனர். புதிய நிர்வாகிகளை முன்னாள் மாவட்ட ஆளுநர் லயன் வீரபாண்டியன் பணியேற்பு செய்து வைத்தார். நிகழ்வில் சங்கத்தின் முன்னாள் இன்னாள் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அவர் வந்து கோயில் அர்ச்சகர் அப்படின்னு சொல்றார். கோயில் அர்ச்சகர் அப்படின்னா நமக்கு கடவுள்கிட்ட தொடர்பு படுத்தக்கூடியவர் அவர் தான். அவரு நினைச்சாதான் நம்ம கடவுள்கிட்ட நம்மள போகலாம். எப்படின்னா கடவுளுக்கு சொல்லக்கூடிய மந்திரங்கள் வாயிலாக மட்டுமல்ல, நமது எண்ணங்களை கடவுளிடம் தெரிவிப்பதற்கு நமது தூதுவராக அவரை பார்க்கிறோம். இது ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க தான் அதை பத்தி தெரியும். ஆக அப்படிப்பட்டவர் அவர் முன்னாடியே சொல்லிட்டாரா, நான் தான் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பணியேற்பு சிறப்பு நிகழ்வுக்கு. இப்ப உங்களுக்கு எல்லாம் டார்ச்சரா இருந்தா அதுக்கு காரணம் அவர் தான். மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அவரை கவனிச்சுங்க. அருமை சகோதரர் ஆனந்த் அவர்கள் ரைட் I am so and so call the meeting. நான் இந்த கூட்டத்தை துவக்கி வைக்கிறேன், மெதுவா தட்டணும். அதுக்கப்புறம் ஏதாவது டிஃபனுக்கு போறா இல்ல வந்து வேற ஏதாவது தேதி கொடுத்து ஒத்தி வச்சாதான் ஒத்தி வைக்கிறது, இல்லைன்னா நிறைவு தான், நிறைவு செய்கிறேன் தான். அப்ப மட்டும்தான் இதை எடுக்கணும். செய்யலாமா? இதுல வந்து சாசன தலைவர் சீனியர் லைன் டாக்டர் ராமநாத் மகேஷ் இந்த சங்கத்தில் உள்ளவங்க, வட்டார தலைவர் வாங்க அவர்கள். உங்கள் சார்பாக இந்த ஆண்டு இவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதாக நீங்கள் சொல்கிறீர்கள், உறுதி கொடுக்கிறீர்கள் என்ற கருத்தை எனது பதிவு செய்கிறேன்.
சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்.
நமது சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆறாம் ஆண்டு தொண்டே தெய்வீகம் எனும் தாரக மந்திரத்தோடு தெய்வீக ஆண்டின் என்னை தலைவராக பணியமர்த்திய சிறப்பித்த முன்னாள் மாவட்ட ஆளுநர் P M J F Lion doctor S Veerapandian அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களது nagapattinam போர்ட் டவுன் லயன்ஸ் சங்கத்தை ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஆண்டில் உருவாக்கி சாதனை தலைவர் M J F Lion auditor P Annamalai sir அவர்களுக்கு வணங்கி மகிழ்கிறேன். ஒன்றே செய், நன்றே செய், இன்றே செய் என்ற எங்கள் சேவை துவங்கிவிட்டோம்.
விருதுகள் வழங்கும் விழாவில் பெற்ற விருதுகளை முன்னாள் மாவட்ட ஆளுநர் அவர்கள் நிர்வாகிகளுக்கு வழங்கி சிறப்பித்தார்கள். நன்றி.
பொருளாளர் பாஸ்கரன் அவர்களின் வருகையை இந்த மன்றம் பதிவு செய்கிறது.
பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐநூறுக்கு நானூத்தி எழுபத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்ற தேசிய மேல்நிலைப்பள்ளி மாணவர் பி கணேஷ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவி எஸ் ரூபிகா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். புதிய நிர்வாகிகளை கௌரவம் செய்யலாம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
துவக்கமே அமர்க்களமா இருக்கு. எல்லா நிகழ்ச்சியும் சால்வை மாலை சாப்பாடு ஒழிச்சு நலத்திட்டத்தோடு துவங்கி சிறப்பு தம்பி.